Chengalpattu Dussehra ஆர்ப்பாட்டமான திருவிழா. மைசூர் தசராக்கு அடுத்தபடியா ரொம்ப பிரசித்தி பெற்ற தசரா நடக்கிற ஊர்ல ஒன்று செங்கல்பட்டு. ஆரவாரமான அந்த திருவிழாவை பார்க்க பக்கத்து கிராமத்திலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமா செங்கல்பட்டுக்கு வருவாங்க. திருவிழாவோட கடைசி நாளுக்கு முந்தின நாள் சிலம்பாட்டம் மாதிரியான இளைஞர்களுக்கான வீர விளையாட்டுகள் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் அந்த விளையாட்டுக்கள்ல ராமபாளையம், குண்டூர், மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. அந்த வருஷமும் நடந்த போட்டியில மார்க்கெட் பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன் தான் வெற்றி பெற்றான். அவனுடைய பேரு ஊருக்குள்ள ரொம்ப வேகமா பிரபலமாக தொடங்குச்சு. அந்த பேர் குமார். குமார் 30 வருஷத்துக்கு முன்னாடி ரவுடியா வலம் வந்த தாஸ் மற்றும் பொட்டிக்கடை சேகர் இவங்களோட தம்பி. பொட்டிக்கடை சேகர் தம்பி தான் போட்டியில ஜெயிச்சான்னு ஊருக்குள்ள அவன் பேர் அடிபட ஆரம்பிச்சது. வெற்றியோட மிதப்பு அவனை விட்டு போன பாடில்ல. ரத்தம் ரொம்ப வேகமா ஓடிட்டு இருந்த வயசு அது. தான் அண்ணங்களோட அஸ்திரத்தை தம்பி குமாரும் கையில் எடுத்தான். செங்கல்பட்டு ஏரியால எந்த பிரச்சனைனாலும் அவனோட பேர் அடிபட ஆரம்பிச்சுது. கட்ட பஞ்சாயத்து, அடிதடின்னு அவனோட ரகளைகள் ஆரம்பமாச்சு. காவல்துறையின் ஏடுகள்லையும் அவனோட பேர் அடிக்கடி ஏற ஆரம்பிச்சுது. குமாரோட ரவுடிசம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக ஆரம்பிச்சுது. அவன் மேல இருந்த வழக்குகளோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக ஆரம்பிச்சுது. வழக்கு விசாரணைங்கிறது குமாருக்கு ரொம்ப சகஜமாச்சு. குமாரோட முதல் பெரிய ஹீரோயிசமா பேசப்பட்டது அவனோட கல்யாணம். குமாருக்குள்ளேயும் காதல் பூக்க ஆரம்பிச்சிருந்தது. காதல் அவனை மிரட்டுச்சு, துரத்துச்சு. தன்னோட வீட்டு பக்கத்துல இருந்த லதாங்கிற பொண்ண தினமும் பார்க்கறத மாமூலா வச்சிருந்தான் குமாரு. ஆனா வழக்கம் போலவே அந்த காதல் பூ கல்யாணமா மலர சில தடைகள் இருந்தது. லதாவை தூக்கி கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணா குமாரு. லதா குமார் தம்பதியினருக்கு ஒரு மகள், 3 மகன்கள். செங்கல்பட்டு பகுதியை சேர்ந்த மாசிலாமணியோட பையன், முன்னாள் ரவுடிகளான தாஸ், பொட்டிக்கடை சேகரோட தம்பி குமாரு கால ஓட்டத்துல குரங்கு குமாரா மாறினா. செங்கல்பட்டு மக்கான் சந்து பகுதியில நடந்த ரவிங்கிறவர் கொலையில தான் முதன் முதல்ல குமாரோட பேர் அடிபட்டுச்சு. முதல் கொலை, முதல் சம்பவம். ரவி கொலையில குமாரு குரங்கு மாதிரியே தாவி தாவி வெட்டுனானா.
சண்டை போடும்போது கூட குமார் குரங்கோட ஸ்டைலில் தான் சண்டையை போடுவானா. போலீஸ் துரத்துனா குரங்கு மாதிரியே காட்டுக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு அங்க இருக்கிற குரங்குங்களோட விளையாடுறது தான் குமாரோட ஸ்டைல், குரங்கு குமாரோட ஸ்டைல். குமார் குரங்கு குமார் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டான். அதிமுக தொடங்கின காலத்திலிருந்தே கட்சியில இருந்தவர் ஆதிகேசவன். செங்கல்பட்டு பகுதியில அதிமுகவின் மூத்த தலைவர். கொலை செய்யப்பட்ட காலத்துல ஆதிகேசவன் அதிமுகவில ஒன்றிய செயலாளர். ஆதிகேசவனோட கொலையில நேரடியா சம்பந்தப்பட்டிருந்தான் குமார். ஆதிகேசவன் கொலையில முதல் குற்றவாளியா குரங்கு குமாருக்கு மாலையை போட்டுச்சு காவல்துறை. ரவுடிசம் செஞ்சிட்டு இருந்த குரங்கு குமார் ஒயிட் காலருக்கு மாற தொடங்கினான். மக்கான்சந்து பகுதியில நடந்த ரவி கொலையில தான் குமாரோட பேரு முதன் முதலா அடிபட்டுச்சு. அதே மக்கான்சந்து பகுதியில கவுன்சிலர் எலெக்ஷன்ல நின்று அதுல வெற்றியும் பெற்றான் குமார். அரசியல்ல நுழைஞ்சதுக்கு அப்புறமும் தன்னுடைய அடிதடி வேலையை விடல. அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய ரவுடிசத்தை கூர்த்தீட்டிக்க ஆரம்பிச்சான் குமார். அப்பையும் அவனோட ஆட்டம் அடங்கவே இல்லை. அப்போதைய எஸ்பி சைலேந்திர பாபுவுக்கு குரங்கு குமாரோட என்கவுண்டர் அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டுச்சு. குரங்கு குமாருக்கான நேரம் குறிக்கப்பட்ட சமயத்துல குரங்கு குமார் கிட்ட இருந்து காவல்துறைக்கு கடிதம் ஒண்ணு வந்தது. தான் இனிமேல் எந்த அசம்பாவிதத்திலையும் ஈடுபட போவதில்லைன்னும் தன்னால் யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காதுன்னும் அந்த கடிதத்துல எழுதியிருந்தான் குமார். தன்னுடைய பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்திக்கணும்னு நினைச்சான் குமார். அதிமுகவில் தன்னை இணைச்சுக்கிட்டு சீரிய முறையில கட்சி பணி ஆட்டுனா குமார். கால ஓட்டத்துல அதிமுகவின் செங்கல்பட்டு நகர துணைத் தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டான். முதல் குற்றவாளியா குமாரோட பேர் இடம் பிடிச்சதும் அதே அதிமுகவை சேர்ந்த முக்கிய பிரமுகரான ஆதிகேசவன் கொலையில தான். ரவுடிசத்தை விட்டுட்டு அமைதியான முறையில வாழ ஆரம்பிச்சான் குரங்கு குமார். தமிழ்நாட்டின் எல்லா கட்சியோட முக்கிய பிரமுகர்கள் கூடவும் குமாருக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. வேட்டையாடுறதுங்கிறது குரங்கு குமாருக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள்ல ஒண்ணு. பல பிரமுகர்களுக்காக வேட்டையாடி இருக்கான். தன்னுடைய குற்றங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி பாதமாற ஆரம்பிச்சான் குமார். ஆனா குற்றங்கள் அவனை விடவே இல்லை. அவனை துரத்திக்கிட்டே வந்துச்சு. கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான்றது ரொம்ப கிளிஷேடான தேஞ்சு போன வாக்கியமானாலும் குமாரோட கொலை அதை மறுபடியும் புதுப்பிச்சுச்சு. ரவி பிரகாஷ்ங்கிறவங்கிட்ட இருந்து குமாருக்கு மிரட்டல்கள் வர ஆரம்பிச்சுது. தன்னுடைய குழந்தைகள் தன்னுடைய வாழ்க்கையை பார்க்க கூடாதுன்னு அவங்கள வெளியூர்ல தங்கி படிக்க வச்சான் குரங்கு குமார். தன்னுடைய மகளுக்கு செங்கல்பட்டு நகரையே குலுக்கி பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி வச்சான். உன் பிள்ளைங்களை தூக்கிடுவேன்னு ரவி பிரகாஷ் கிட்ட இருந்து வந்த மிரட்டலால ஆடி போனா குரங்கு குமார்.
2007 November மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 11 மணி செங்கல்பட்டு நகரமே ஸ்தம்பிச்சு நின்னுச்சு. காரணம், குரங்கு குமார் தலை செதைச்சு கொலை செய்யப்பட்டிருந்தான். குரங்கு குமார் கிட்ட டிரைவரா இருந்த இன்பராஜ் ஒரு வழக்குல சிக்கியிருந்தான். அவனுக்கு எதிராக இருந்தவங்கள்ட்ட பஞ்சாயத்து பேசுறதுக்காக தன்னுடைய கார்ல போயிட்டு இருந்தான் குரங்கு குமார். ஒரு சந்துக்குள்ள கார் போன நேரத்துல அந்த காரை சுத்தி 50 பேர் சுத்துனாங்க. 50 பேர்ல யாரோ ஒருத்தரோட கடுமையான தாக்குதல்ல அங்கேயே இறந்து போனா குமார். கூட இருந்த ஆறுமுகமும் சம்பவ இடத்திலேயே இறந்துட்டான். அந்த நேரத்துல செங்கல்பட்டை சுத்தி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க குரங்கு குமாரை கொலை செஞ்சவங்க. எப்படி குரங்கு குமாரோட தலை சிதைக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி பல தலைகள் சிதைக்கப்பட்டுச்சு. குரங்கு குமார கொன்னது யாரு? அவனோட பின்னணி என்ன? குரங்கு குமாருக்கும் அவனுக்கும் என்ன பிரச்சனை? எதனால அந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு? வன்மம் யார் தலையில வேணாலும் திணிக்கப்படலாம். அதே மாதிரி தான் குரங்கு குமாரை கொலை செஞ்சவனுடைய தலையிலையும் வன்முறை திணிக்கப்பட்டுச்சு. யார் அவன்? அதை பற்றின விவரங்களை முழுசா தெரிஞ்சுக்க stay tuned with me, Mr. K.